வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். International Families Day May 15 International Families டேவா US மற்றும் மேலை நாட்களில் வந்து கொண்டாடுறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் தாங்க, ஒரு ரெக்கக்னிஷன். ஃபேமிலியாக இருந்தால் எல்லாமே சாதிக்கலாம் அப்படின்றதுனால தான். ஸோ ஒரு ஒற்றுமையாக இருந்தால் நீங்கள் நிறையா கற்றுக்கலாம், ஒரு யுனைட்டியாக இருந்தால் எதை வேணால் சாதிக்கலாம் அப்படின்றதுக்காக 1994லேருந்து யுனைடெட் நேஷன்ஸில் வந்து இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. ஸோ நான் தினமும் என்ன நாள்னு சொல்லிட்டு இருக்கேன் பாருங்கள். என் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஜான்வரி 1லேருந்து என்ன தினம் சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அதை பற்றியான ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் மட்டும் நான் பேசிகிட்டு இருக்கேன். மதர்ஸ் டே பற்றி ஆல்ரெடி அதோட ஹிஸ்ட்ரி பற்றி போட்டிருந்தேன், பார்த்துருக்கீங்களா? என்னோட யூடியூப் vlogsல போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று இன்டர்நேஷ்னல் டீசன்சி டே போட்டிருந்தேன். ஸோ தினமும் ஒவ்வொரு நாளை பற்றி ஹிஸ்ட்ரி பற்றி போட்டுட்ருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.